நன்னே நானண்ணாம் தானா அண்ணே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏர் தமையரதம் வீரவல்லி சரித்திரத்தை கேளுங்கள், தாளம் வீசகாமல் கையை தட்டி அசைந்தாடுங்கள்.
ஆர் தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானா அண்ணே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏர் தாளம் மீட்டில் தம்பூர் வீணை, தாளம் குறைந்தால் சரிமுக வீணை.
ஆர் தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானா அண்ணே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏர் ஒம்பப்புதாரி பில்லாங்குழலுதவே கொடி பில்லி சூனியங்கள் கோலகோலமாகவே.
ஆர் தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானா அண்ணே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏர் பரமதன்னில் வந்துதித்த வடுகர் குல காவியம் வண்ண முத்துச்சாமி சித்தர் சொல்லி வச்ச கும்மியம்.
ஆர் தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானா அண்ணே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏர் இந்த கும்மி ஓதி வைத்த எந்தன் குருவாரென்றால் இன்பம் உடன் சுப்பிரமணியர் சொல்லி வச்ச கும்மியம்.
ஆர் தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானா அண்ணே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏர் இந்த கும்மி யானை மலை ஆண்டி நகர்க்கிணையாம், எடுத்துரைப்போம் என்று சொன்னால் இந்த நகர்க்கிணையாம்.
ஆர் தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானா அண்ணே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏர் முக்கண்ணனார் பெற்றெடுத்த மோசூர் பகவானே, மோர்கொழம்பு அதிரச முன்பு வைப்பென்றேனே.
ஆர் தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானா அண்ணே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏர் எருமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசு முகம் ஒன்று.
ஆர் தன்னண்ணாம்.